இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வாக்கு ஆதியாகமம் ஆறு எட்டு. நோவாக்கோ கர்த்தரின் கண்களில் கிருபை கிடைத்தது. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் படைத்ததெல்லாம் நல்லது என்று கண்டார். ஆனால் மனுஷனுடைய இருதயம் கேடுள்ளது என்று கண்டு உலகத்தை அழிப்பதற்காக ஆண்டவர் பார்த்தார். அப்போது நோவா நீதிமானாய் இருந்ததினாலே அவனை காப்பாற்ற, அவனுக்கு இரக்கம் செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். அதே போல் நோவாவின் காலத்திலே ஏற்பட்டது போல காலங்களிலே வாழ்ந்த மக்களைப் போல இப்போது கூட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறார்கள். ஆண்டவரே இல்லை என்று சொல்லுகின்றார்கள். கர்த்தர் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் உலகத்தை படைத்த தேவனை அவர்கள் மறந்து போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனாலே நாம் ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைக்க ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதியவைகளாக இருக்கின்றதற்காக நன்றி சொல்லுவோம். அவர் நம்மை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். நம்முடைய தேவையை சந்திக்கின்றவராக இருக்கின்றார்.
Have a blessed day. God bless you. Take care. Be safe. Give your heart to God, your hand to man. Please subscribe, like and share it. Thanks for watching.